Muthuselvam weather man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக சரியாக காலை 11 மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. நமது சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். இன்றைக்கான விரிவான தமிழ்நாட்டின் வானிலை நிலவரமும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டின் வானிலை அமைப்பு எந்த அளவில் இருக்கிறது என்பது பற்றி விரிவாக நம்ம பேச போகிறோம். தற்போதைய நிலவரப்படி அரபிக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவி வருகிறது. கடந்த 24 மணி நேரத்திற்கு முன்னதாக உருவாகியது இந்த தாழ்வு பகுதி. இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுவடைந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது தாழ்வு பகுதியாக கோவா, மகாராஷ்டிரா இடையே கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இதன் காரணமாக கேரளா, தென் தமிழக மாவட்டங்களில் இன்று மழை என்பது விட்டு விட்டு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தேனி, தென்காசி மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழையும், திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர் மாவட்டங்களுடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், திண்டுக்கல், கொடைக்கானல் உள்ளிட்ட பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. தமிழ்நாட்டின் நீலகிரி மாவட்டங்கள் தொடங்கி கன்னியாகுமரி மாவட்டங்கள் வரையிலும் தென்மேற்கு பருவமழை அடுத்த 2 தினங்களுக்கு தீவிரமாக காணப்படும். கேரளா அருகே உருவாகியிருக்கக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக இந்த மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒட்டுமொத்த கேரளா பகுதிகள் முழுவதுமே அடுத்து வரக்கூடிய 2 தினங்களுக்கு பரவலாக கனமழையும், ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும், ஓரிரு இடங்களில் கொச்சி, எர்ணாகுளம் உள்ளிட்ட பகுதிகளிலும், வடக்கு பகுதிகளாம் அந்த காசர்கோடு, கண்ணூர் மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதிகளை ஒட்டியிருக்கக்கூடிய வயநாடு உள்ளிட்ட பகுதிகளிலும் அடுத்த 2 தினங்களில் அதிதீவிர கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. எனவே பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும், மகாராஷ்டிரா, மும்பை உள்ளிட்ட பகுதிகளிலும் பருவமழை அடுத்த ஒரு 2-3 தினங்களுக்கு தீவிரமடையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தற்போதைய நிலவரப்படி தீவிரமடையக்கூடிய தென்மேற்கு பருவமழையின் காரணமாக தமிழ்நாட்டின் கிழக்கு தமிழக கடலோர மாவட்டங்களில் திசையான்விளை மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட கடலோர பகுதிகளிலும் இன்று மழை விட்டு விட்டு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. மதியத்திற்கு பிறகு இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும் தமிழகம் அருகாமையிலும் அரபிக்கடலிலும் நிலவி வருகிறது. அதனுடன் இணைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியும் இருப்பதன் காரணமாக இன்றைய தினம் மத்திய தமிழக உள் மாவட்டங்களில் குறிப்பாக மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி மாவட்டத்துடைய வடக்கு பகுதிகளில் ஒரு சில இடங்கள் மற்றும் இன்னும் சில பகுதிகளில் பரவலாக கனமழையும் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துடைய வடக்கு பகுதி விருதுநகர் தொடங்கி புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைய தினம் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், மதுரை, தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. திருச்சி, தஞ்சை, திருவாரூர், திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளிலும் இன்றைய தினம் பரவலாக கனமழையும் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. தமிழ்நாட்டின் மத்திய உள் தமிழக மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் இன்றைய தினம் பரவலாக மழை பதிவாகக்கூடும்.
பெரும்பாலான இடங்கள்னால் தமிழ்நாட்டில் மத்திய உள் மாவட்டங்களில், நிறைய மாவட்டங்கள்னு சொல்லலை, குறிப்பிட்டு ஒரு 8லிருந்து 11 மாவட்டங்களில் இன்றைய தினம் பரவலாக மழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர் மற்றும் புதுச்சேரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ஒசூர், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைய தினம் ஓரிரு இடங்களில் காற்றுடன் கூடிய கனமழையும் சில இடங்களில் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் காணப்படுகிறது. வடகடலோர தமிழக மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் இன்றைக்கு மழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. எனவே தமிழ்நாட்டின் ஒரு 75% விழுக்காடு இடங்களில் இன்றைக்கு மழை இருக்கும். இதற்கு பிறகு நாளையிலிருந்து நம்ம அறிவிக்கப்பட்டபடியே 22, 23, 24, 25, 26ஆம் தேதி வரையிலும் குறிப்பிடத்தக்க சொல்லப்போனால் குறைந்தபட்சம் 5 தினங்கள் தமிழ்நாட்டில் பெரிய அளவிற்கு மழை இல்லாமல் வறண்ட வானிலையே அடுத்து வரக்கூடிய ஒரு 5 தினங்களுக்கு நிலவும். அதற்கு பிறகு மீண்டும் மழை என்பது படிப்படியாக அதிகரிக்க தொடங்கும் 27ஆம் தேதியிலிருந்து. அந்த 5 தினங்கள் வரக்கூடிய அடுத்த 5 தினங்களில் விவசாயம் சார்ந்த பணிகளையும் திட்டமிட்ட பணிகளையும் விதைப்பு பணிகள் மற்றும் அறுவடை பணிகளை நீங்கள் தாராளமாக இந்த 5 தினங்களை பயன்படுத்தி பண்ணலாம். மழை வரக்கூடிய நாட்களை தவிர்த்து வரக்கூடிய என்னென்ன பணிகள்லாம் செய்யலாமோ அதெல்லாம் செய்யலாம். மற்றும் தொழிற்சாலைகள், உப்பளங்கள் பணிகள் மற்றும் செங்கல் சூளை பணிகள், கடந்த 15 நாட்களாக பாதிக்கப்பட்டிருந்த செங்கல் சூளை பணிகள் இவைகள்லாம் அடுத்த 5 தினங்களை நீங்கள் செய்யலாம். குறைந்தபட்சம் அடுத்த 5 தினங்கள் பெரிய அளவிற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதை பயன்படுத்தி நீங்கள் செய்து கொள்ளலாம். அதற்கு பிறகு மீண்டும் இந்த 27ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக படிப்படியாக மீண்டும் தமிழ்நாட்டில் மழை அதிகரிக்கப் போகிறது. 30 மற்றும் அந்த செப்டம்பர் 1, 2, 3 இந்த தேதிகளில் ஃபஸ்ட்டு வீக்கில் நம்ம ஹெவி ரெயின் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதுக்கான ஆரம்ப நிலை வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வடமேற்கு வங்கக்கடலில் வருகின்ற செப்டம்பர் முதல் வாரத்தில் உருவாகக்கூடும். அதனுடன் இணைந்த மேலடுக்கு சுழற்சியும் தமிழ்நாட்டுடன் இருப்பதன் காரணமாக வட மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் மத்திய உள் தமிழக மாவட்டங்களிலும் கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும் மழை தீவிரமடையலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே தொடர்ந்து ஆராயப்பட்டு கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.